என்ன பார்க்க போகிறோம்னா, என் பேரில் சொத்து எதுவும் இல்லைங்க, அம்மா அப்பா பேரில் இருக்குது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்த டைட்டிலில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 பதிவாவது நான் போட்டிருப்பேன். அப் டு டேட் வந்து இவங்க இந்த கேள்வியை தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நானும் பல தடவை சொல்கிறேன். ஆனாலும் வந்து திருப்பியும் சார் இந்த மாதிரி லோன் வாங்கிட்டேன், எங்கள் அம்மா அப்பாவுக்கு சொத்து இருக்குது. ஏன்னா இவங்க பயப்படுறது இயற்கையான ஒன்று தான். ஏன்னா இப்போ எப்பவுமே பார்த்தீங்கன்னா நகரத்துலேருந்து மகன் பிழைக்க வர்றான், இல்லை மகள் பிழைக்க வர்றாங்க. இங்கே வந்து ஏதோ ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து சம்பாதிக்கிறாங்க. நாளடைவில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஏதோ ஒரு லோன் வாங்குறாங்க, இல்லை குழந்தைகளுக்கு ஏதாவது தேவைக்காக ஒரு ஹவுசிங் லோனோ அது மாதிரி போட்டு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன ஆகுது, அவங்க லோனை ஏதோ ஒரு வகையில் டிஃபால்ட் ஆகுது. முக்கால்வாசி டிஃபால்ட் ஆனது பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா பீரியடில் டிஃபால்ட் ஆகிடுச்சு. நிறைய பேருக்கு ஒன்றும் பண்ண முடியல, லோனை கட்ட முடியாமல் எவ்வளோ இண்டஸ்ட்ரீஸு போச்சு, எவ்வளோ முதலீடெல்லாம் போச்சு. என்ன கவர்மெண்ட்டு கொஞ்சம் வந்து மொரட்டோரியம்ன்ற கடனை கொஞ்சம் தள்ளி தான் போட்டாங்களே ஒழிய மற்றபடி அதனால் வந்து கடன் சும்மா தான் ஏறிடுச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்கிறவங்களும் சொத்து இருக்க தான் செய்யும். அவங்க கிராமத்தில் ஏதோ வயக்காடோ இல்லை வீடோ துறவோ ஏதோ வச்சுருப்பாங்க. இப்போ பையங்க லோன் வாங்கிட்டு பயப்படுற விஷயமே என்னென்னா, சார் ஆர்பிட்ரேஷன் போகிறீங்க, அட்டாச்மெண்ட் போடுவாங்கன்னு இந்த சாமா அந்த மாதிரிலாம் சொல்லி பயமுறுத்துறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாமா, ப்ரிசால்வு, ஜூபிடைஸு இந்த மாதிரிலாம் வந்துடுது. இதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பயமுறுத்துறாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு சொத்து அதை பாதிக்கப்படுமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் சொத்து உங்கள் அப்பா பேர்லேருந்து உங்கள் அம்மா பேர்லேருந்து உங்களுக்கு மாறாத வரைக்கும் அந்த சொத்தை உங்கள் அட்டாச்மெண்ட்டு போட முடியாது. ஏன்னா இவங்க உங்கள் பேரில் இருக்கிற சொத்து மட்டும் தான் அட்டாச்மெண்ட் போட முடியும். உங்கள் மேலே இருக்கிற உரிமை, அந்த சொத்து மேலே இருக்கிற உரிமையை அட்டாச்மெண்ட் போட முடியாது.